இந்த யோபு வாழ்க்கையிலே கூட நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த யோபு யாரு? தேவனுக்கு பயந்த மனுஷன். யாரையும் தேவையில்லாம பேச மாட்டாரு. ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக நின்று நான் ஏதாவது தப்பு செஞ்சேனா, நான் யாருக்காவது அநேகமா நான் பேசினேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு யோசிப்பாரு. அவ்வளவு ஒரு தேவனுக்கு பயப்படுற மனுஷன். ஆனா அவருக்கு தான் பிரச்சனையே வருது. இப்போ எனக்கு யாரெல்லாம் எனக்கு உண்மையாய் ஆண்டவருக்காக நிற்பாங்களோ, யாரெல்லாம் எனக்கு ஆண்டவருக்காக வாழணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க தான் பிரச்சனை தான் வருது. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளோட வாழ்க்கையில கூட அதான் பவுல் சொல்றாரு, இடத்துல கூட கலாத்தி சபையை பார்த்து சொல்றாரு, புத்தி இல்லாத கலாத்தியரே, சத்தியத்தை விலகி போவதற்கு உங்களை மயக்கினவன் யார்? ஓ சொல்றேன், எனக்கு ஒரு ஃபேமிலி தெரியும். எனக்கு வந்து அந்த ஃபேமிலி வந்து நான் வந்து அந்த வீட்டுக்கு போகும்போது பார்த்தா ஊழியக்காரன் சொல்லி அப்படி கனம் பண்ணுவாங்க, பாஸ்டர் அப்படி கனம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுல எந்த ஒரு விஷயமானாலும் கூட நீங்க தான் பாஸ்டர் வந்து ஜெபிக்கணும், அவ்வளவு ஒரு கனம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு போனா எப்போ போனாலும், அது விடியகாலை 5 மணிக்கு போனாலும் சரி, அது மத்தியானம் போனாலும் சரி, நைட்டு போனாலும் சரி, எப்போ போனாலும் அந்த ஊழியக்காரனை வந்து அப்படி ஒரு கனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஊழியத்திலே ஆகட்டும் எல்லா ஊழியங்களும் செய்வாங்க. அது டிராக்ஸ் ஊழியம், ஹாஸ்பிட்டல் ஊழியம், எல்லா ஊழியம் செய்வாங்க. தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்பாங்க. அல்லேலூயா. அதான் பவுல் சொல்றாரு இங்கே, கண்ணு கேட்டா கூட நீங்க கொடுக்க ஆயத்தமா இருந்தீங்க. இந்த பவுல் அந்த கலாத்தி சபைக்கு போகும்போது, சபை மக்கள் வீட்டுக்கு போகும்போது, இந்த பவுல் வந்து கண்ணு கேட்டா கூட கொடுப்பாங்களா அவங்க. அவ்வளவு ஒரு வாஞ்சை அந்த ஊழியக்காரன் மேல, அவ்வளவு ஒரு பயபக்தி அந்த ஊழியக்காரன் மேல, அவ்வளவு கௌரவம் அந்த ஊழியக்காரன் மேல. ஆனா சில காலங்கள் சென்ற பிறகு அதே ஊழியக்காரன் மறுபடியுமாக அந்த கலாத்தி சபை மக்கள் வீட்டுக்கு போறார் பவுல். இப்போ அவங்க பவுல் போன உடனே பவுலை யாருன்னு கேக்குறாங்க. ஹல்லேலூயா. யாரு நீங்க? போன மாசம் வரைக்கும் பவுல் தான் எல்லாமே அவங்களுக்கு. பவுல் சொன்ன வார்த்தை தேவ வார்த்தை அவங்களுக்கு. அப்படி ஒரு உபசரிப்பாங்க, அப்படி கனம் பண்ணுவாங்க, அப்படி செய்வாங்க எல்லா காரியங்களையும். பவுல் என்ன சொன்னாலும் அதை கண்ணு கேட்டா கூட கொடுக்க ஆயத்தமா இருந்தாங்களா? அப்பேற்பட்டதான ஒரு சபை மக்கள் இன்னைக்கு பவுல் போறாரு, அந்த வீட்டுக்கு போறாரு, யாரு நீங்கன்னு கேக்குறாங்க அவரை பார்த்து. ஊழிய பாதையிலே இதுதான்.
அப்படிதான் இப்ப வாழ்க்கையில அதுதான். நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம்னா அப்படி கனம் பண்ணுவாங்க சில பேர், அப்படி கனம் பண்ணுவாங்க, அப்படி நேசிப்பாங்க, அப்படி செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டம் வந்த உடனே நம்மளை பார்த்து என்ன பண்றாங்க அவங்க எல்லாம் கூட வந்து, நேத்து வரைக்கும் உட்கார வச்சு நமக்கு காஃபி கொடுத்தாங்க, நேத்து வரைக்கும் உட்கார வச்சு நமக்கு டிஃபன் கொடுத்தாங்க, நேத்து வரைக்கும் உட்கார வச்சு வந்து எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அது நேத்து. இன்னைக்கு நம்ம போன அந்த வீட்டுக்கு நம்மளை நிக்க வச்சு அவங்க காஃபி குடிப்பாங்க. ஹல்லேலூயா. நேத்து வரைக்கும் பாஸ்டர் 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 பாஸ்டர்னா ஒரு கனம், பாஸ்டர்னா ஒரு மரியாதை, பாஸ்டர்னா ஒரு பயம், பாஸ்டர் சொன்னா கரெக்டா இருக்கும், பாஸ்டர் ஜெபம் பண்ணா எல்லாம் நடக்கும். அது நேத்து வரைக்கும். இன்னைக்கு நான் போறேன் அந்த வீட்டுக்கு, என்ன நிக்க வச்சு ரெண்டு பேர் அவங்க காஃபி போட்டு என் முன்னாடியே குடிக்கிறாங்க, உட்கார சொல்ல நிக்க வச்சு. அப்போ நான் அந்த வீட்டுல இருந்து எப்படி வந்தேன்? மன கஷ்டத்தோடு வந்தேன் வெளியே. எந்த வீடா இத்தனை நாள் நம்மளை உபசரித்தது, எந்த வீடா நம்மளை எத்தனை நாள் வந்து மரியாதை கொடுத்தது, இன்னைக்கு அந்த உபசரிப்பு எங்கே, அந்த பயம் எங்கே, அந்த மரியாதை எங்கே? எதுவுமே இல்லை. ஏன் இல்லை? அங்க ஆண்டவரே இல்லை. ஆண்டவரை நேசிக்கிறவங்க ஊழியக்காரனை நேசிப்பாங்க, ஆண்டவரை நேசிக்கிறவங்க பவுலை நேசிப்பாங்க. அல்லேலூயா. அதான் சொல்றாரு பவுலு, சத்தியத்தை நான் உங்களுக்கு சொன்னதுனால இன்னைக்கு நான் சத்துருவாய் உங்களுக்கு மாறிட்டேன். அல்லேலூயா. சில நேரங்கள்ல சில மனுஷங்கள் இப்படியே மாறுவாங்க. நேத்து வரைக்கும் நேசித்தவங்க இன்னைக்கு அப்படி ஆப்போசிட்டா மாறுவாங்க. நீங்க யாருன்னு கூட கேட்பாங்க, நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வெளியே போக சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேத்து வரைக்கும் எப்போ வருவீங்க பாஸ்டர் நமக்கு போன் பண்ணுவாங்க, எப்போ பாஸ்டர் வருவீங்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு நம்ம போனா கூட ஏன் வந்தீங்க பாஸ்டர்னு கேட்பாங்க. இப்பேற்பட்ட கூட்டமும் இன்னைக்கு என்னது இருக்காங்க. அல்லேலூயா. ஆனா தேவன் நியாயாதிபதி. அல்லேலூயா. அதான் இங்க சொல்றாரு பவுல், சாரி யோபு சொல்றாரு இங்கே, எல்லாவற்றையும் அவன் வாழ்க்கை இழந்து போயிட்டான். நேத்து வரைக்கும் அவன் சிநேகிதர்கள் வந்து அப்படி அன்பு கூறுவாங்க, அப்படி நேசிப்பாங்க. வந்து இன்னைக்கு அவங்க சொல்றாங்க சிநேகிதர் வந்து அவன்கிட்ட இருக்கிற வரைக்கும் எதுவுமே பேசல யாருமே. அவன்கிட்ட எப்போ வந்து எல்லாவற்றையும் இழந்து நிக்கிறானோ, நீ என்ன பாவம் பண்ணியோ அதுக்காக தான் கர்த்தர் தண்டிச்சிருக்காரு. ஆண்டவர் என்னைக்குமே தண்டிக்க மாட்டாரு, ஆண்டவரை பரீட்சை வைப்பாரு. ஹல்லேலூயா.